எல்லோருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெ- தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மயிலை பாலாஜி நகர் இரண்டாவது பகுதியிலே புதிய வாசல் சியோன் திருச்சபை இருக்கிறது. ஆகவே உங்கள் யாவரையும் நாங்கள் இந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு காலை எட்டு முப்பது மணிக்கு ஆராதனை நடைபெறும். ஆகவே உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். பாஸ்டமா நீங்க பாஸ்டமா நீங்க இந்த பிள்ளைங்களுக்கு சர்ச்சோட அட்ரஸ் சொல்லி எங்க இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க எல்லாம் போய் டாக்ஸ் கொடுங்க, போய் சொல்லுங்க, கூப்பிடுங்க, இன்வைட் பண்ணுங்க, போங்க. சொல்லிட்டீங்களா? கூப்பிட்டீங்களா? அட்ரஸ் சொல்லுங்க, எங்க இருக்குன்னு சொன்னீங்களா? ம், எங்க இருக்கு எல்லாம் சொல்லுங்க. ரெண்டு ரெண்டா போங்க, அழைத்து கொண்டு வாங்க சபைக்கு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த பிறந்த நோக்கம் என்ன? நம்ம வாழ்க்கையில வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் இவையெல்லாம் நம்ம சூழ்ந்து கொண்டது. இவையெல்லாம் போக்கப்பட வேண்டுமானால் அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே நம்முடைய பாவங்கள் போக்க முடியும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து மரிப்பதற்காக பிறந்தார், நம்மை உயிர்ப்பிக்கும்படியாக அவர் உயிர்த்தெழுந்தார். ஆகவேதான் உலகத்திலே எல்லாருக்கும் மிகுந்த ஒரு நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்க வந்திருக்கிறோம். நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பும் பொழுது, ஆண்டவரே எனக்கு எனக்குள் வாங்க என்று கூப்பிடும் பொழுது அவர் வருகிற தேவனாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து வந்த வீட்டிலே சந்தோஷம், இயேசு கிறிஸ்து வந்த வீட்டிலே சமாதானம், இயேசு கிறிஸ்து வந்த வீட்டிலே சகல ஆசீர்வாதமும் உண்டு. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் பொழுது, இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் என்று நாம் அழைக்கும் பொழுது அவர் நெருங்கி வந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இயேசு ஒரு வீட்டில் வருவாரானால் நம்முடைய வீட்டிற்கு மிகுந்த சந்தோஷம் உண்டு, பாவ மன்னிப்பு உண்டு, ரட்சிப்பு உண்டு, விடுதலை உண்டு. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மயிலை பாலாஜி நகர் இரண்டாம் பகுதியிலே திருச்சபை புதிய வாசல் சீயோன் திருச்சபை இருக்கிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு ஆராதனை நடைபெறும். இந்த கிறிஸ்துமஸ் கூட காலையில எட்டு முப்பது மணிக்கு ஆராதனை நடைபெறும். ஆகவே உங்கள் அன்போடு கூட நாங்கள் அழைக்கிறோம். நீங்கள் வாருங்கள், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you. God bless you.